மகுடி சுரக்காயின்னு ஒரு சுரக்காய் உண்மையிலே இருக்கா இல்லையா? வணக்கம், நான் உங்கள் thaayagam vijay. Thaayagam எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். இது வரைக்கும் பல மாவட்டங்களுக்கு நம்ம பயணம் பண்ணியிருக்கோம். அந்த பயணங்களில் ஒரு இடங்களில் கூட நம்ம மகுடி சுரக்காயை பார்த்ததே கிடையாது. இருந்தாலும் இந்த மகுடி சுரக்காயை கேட்குற நண்பர்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து மகுடி சுரக்காயோடைய புகைப்படமும் அதோடைய காணொலியையுமே நம்மள்கிட்ட பகிர்ந்து இதோடைய விதைகள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளும் அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கிறதுக்காக இது உங்கள் தோட்டத்தில் காய்ச்சதா இல்லை இந்த வீடியோ நீங்கள் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த மகுடி சுரக்காயை பார்த்துருக்கேன்னு சொல்கிற எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இதை காணொலியாகவும் புகைப்படமாகவும் சமூக வலைதளங்களில் பகிரப்படுது, அதை அப்படியே சேவ் பண்ணி தான் பகிர்ந்து இதோடைய விதைகள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதோடைய விதைகளை ஏன் தொடர்ந்து அதிகமாக கேட்குறாங்கன்னா, இதோடைய விதைகள் இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா இந்த காணொலியோட கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா அப்படி ஒரு சுரக்காயை நானும் இது வரைக்கும் எங்கேயும் பார்த்ததும் கிடையாது, வளர்த்ததும் கிடையாது. கசக்கும்னு சொல்கிறாங்க, நடுவில் குண்டாக இருக்கும், இந்த பக்கமும் இந்த பக்கமும் நீட்டமாக இருக்கும், அதை தான் மகுடி சுரக்காய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது உண்மையிலே இப்படி ஒரு சுரக்காய் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியலை. ஏன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. புகைப்படமாக இருக்குது அப்படின்னா ஏதாவது எடிட் பண்ணிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, காணொலியாக இருக்குது அப்படின்னாலும் ஏதாவது வாய்ப்பு இருக்குது. அப்போ இது வரைக்கும் லைவாக நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அது ஏற்றுக்கக்கூடிய விஷயம் தான். அப்படி இருக்கலாம், மேபி இருந்திருக்கலாம். இப்போ அதுக்கான தரவுகள் ஆதாரங்கள் நம்மக்கிட்ட இல்லை. அந்த அப்படி ஒரு விதைகளை நான் இது வரைக்கும் நான் எங்கேயும் பார்த்ததில்லை. அந்த காயையும் கூட, காயை கூட விடுங்க, அந்த நெற்றை கூட நான் எங்கேயும் பார்த்ததில்லை, அந்த குடுவையை கூட நம்ம எங்கேயும் பார்த்ததில்லை. நீங்கள் இந்த குடுவையை நேரில் பார்த்துருக்கீங்க, இல்லை இது எந்த பகுதியில் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கிடைச்சது இல்லை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா இந்த காணொலி கமெண்டில் பதிவு பண்ணுங்கள்.